கூட்டுற போது வந்து கையும் காலும் எடுத்து வைக்காமலே இருந்தார். ஆனால் இப்போ நல்லா கையும் கால்லாம் நல்லா மூமெண்ட்டு நல்லா இருக்குது. இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க.
என் மனைவி வந்து நடக்க முடியாமல், வாய் பேச முடியாமல் தான் வந்தாங்க. இங்கே வந்து நாலு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததில் ஒரு அளவுக்கு நல்லா நடக்கிறாங்க. வாய் பேசுறதையும் ஓரளவுக்கு நல்லா பேசுகிறாங்க.
இங்கே வந்து நல்லா இப்போ நடக்கிறாருங்க. கையெல்லாம் நல்லா வேலை செய்யுதுங்க. நல்லா பேசுகிறாருங்க. நல்லா இருக்கிறோங்க. இங்கே எங்களுக்கு எல்லாமே பிசியோதெரபி பண்ணுறது, இந்த இடம், இந்த சுற்றுப்புற சூழ்நிலை, இந்த இயற்கையான காற்று, இதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
சிவசக்தி பிசியோதெரபி வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறங்க நல்லா நடக்க வச்சாங்க. ஃபஸ்ட்டு நடக்க முடியாமல் வந்தேனுங்க. இங்கே வந்து நடக்க வச்சுட்டாங்க. ஒரு மாதம் ரெடி ஆகிட்டு.
இங்கே வரும்போது அவர் நடக்க முடியல, கால் கையில் வரலைங்க. இங்கே வந்த பிறகு எனக்கு உயிரே வந்தது. என்ற உயிரே இல்லை. இங்கே வந்து இவ்வளோ நல்லா ஆன பிறகுதான் என்னோட உயிரே வந்தது. அதனால சிவசக்தி பிசியோதெரபி அத்தனை உள்ளங்களுக்கும் என்ற மனசார கோடி கோடி நன்றி.
எதுவும் பிரச்சனைனா நீங்கள் உடனே பார்த்து வந்து இங்கே வந்து பார்த்துக்கிடலாம். அதை பற்றிலாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்லா பார்த்துக்கிடுவாங்க.
பிள்ளைங்க பசங்க எல்லாம் நல்லா பார்க்குறாங்க. சாரும் நல்லா பார்க்குறாங்க. எல்லாருமே நல்லா பார்க்குறாங்க. தப்பே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தா நல்லாயிருன்னு ஒரு நம்பிக்கையோடு வரணும்.
அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கால் காலை எடுத்து நடந்து காலை தானாக எடுத்து வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கெல்லாம் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் நாங்கள் சிவசக்தி ஃபிசியோதெரப்பிக்கு.
ஹாஸ்பிட்டல் பற்றி சொல்லணும்னா extreme level of services. Doctors மாத்திரம் இல்லை, ஸ்டாஃப்ஸ் மாத்திரம் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாரும் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன்ஸோட services almost extreme level of services.
வர்றப்போ ரெண்டு பேர் பிடிச்சிட்டு வர மாதிரி தான் நடந்து வந்தேன். இப்போ சிங்கிளாக நான் நடக்கலாம் ரெடி ஆகிட்டேன்.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஒரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். Nine eight four two seven nine one nine eight six மற்றும் nine eight four two seven double eight double seven three.